பூதாகரமாக வெடித்த சம்பவம், உச்சநீதிமன்றத்திற்குள் புகுந்த அரசியல். பி ஆர் ஹவாய் துஷார் மேத்தா வெளியிட்ட பரபரப்பு செய்தி. வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் ஹிந்து சனாதனத்துக்கு எதிராக செயல்பட்டதாக சொல்லி மூத்த வழக்கறிஞர் கிஷோர் என்பவர் அவர் மீது செருப்பு வீசினார். இந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த செயலுக்காக நான் வருத்தப்பட போவதில்லை, மன்னிப்பு கேட்கப் போவதும் இல்லை என்று அந்த வழக்கறிஞர் கூறியிருந்தார். இந்த நிலையில் சோசியல் மீடியாவில் பி ஆர் ஹவாய் ஒரு தலித் என்பதால் அந்த ஜாதியை முன்னிறுத்தும் பலரும் கடுமையான விமர்சனம் செய்ததாக சிலரை காவல்துறையினர் கைது செய்தார்கள். அதோடு நேற்று காங்கிரஸ் கட்சியினர் பி ஆர் ஹவாய் தலித் என்பதால் அவர் மீது அடக்குமுறை நடக்கிறது, மத்திய பாஜக அரசுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது போன்று போஸ்டர்களை ஒட்டினார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தன் மீது நடந்த இந்த தாக்குதல் குறித்து நேற்று தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் நான் துளியும் எதிர்பார்க்காதது. அன்றாடம் என்னுடைய பணிகளை செய்வது போன்று அன்றைய தினம் புதிய வழக்குகள் குறித்து கேட்டறிந்த போது திடீரென்று என்னை நோக்கி ஒரு செருப்பு பறந்து வந்தது. இதனால் உண்மையிலேயே நான் பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்தேன். என்றாலும் அதையடுத்து அடுத்த கட்ட பணிகளை தொடங்கிவிட்டோம். அதனால் அது ஒரு மறக்கப்பட்ட அத்தியாயம் ஆகிவிட்டது என்று பி ஆர் ஹவாய் தெரிவித்துள்ளார். அதோடு எனது தலித் வகுப்பை முன்வைத்து சிலர் சோசியல் மீடியாவில் விமர்சிக்கிறார்கள். நான் இந்து மதத்திற்கு எதிராக செயல்பட்டதாக குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை நீதிமன்றம் தீர்ப்பு என்று வரும்போது ஜாதி மதங்களுக்கு இடம் கொடுப்பதில்லை. என்றாலும் இந்த விஷயத்தில் பலரும் ஜாதியை கையில் எடுத்து விட்டார்கள். ஆனால் நான் என்னை ஒருபோதும் ஜாதி என்ற அடையாளத்துக்குள் வைத்துக் கொண்டதில்லை. அதனால் இதை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம். குறிப்பாக நீதிமன்றத்தில் நடந்த இந்த சம்பவத்திற்கும் அரசியல் கட்சிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு தனிப்பட்ட வழக்கு சம்பந்தப்பட்டது. அதனால் இதை அரசியல் கட்சிகள் தான் பூதாகரமாக்கி வருகிறார்கள். குறிப்பாக சோசியல் மீடியாவில் கூட எனக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது போன்ற சில கட்சிகள் அரசியல் செய்வதை காண்கிறேன். ஆனால் என் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் யாரும் அரசியல் செய்ய வேண்டாம். நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் ஜாதி எங்கிருந்து வந்தது? அரசியல் ரீதியாக ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னை யாரும் வம்புக்கு இழுக்க வேண்டாம். அதோடு இந்த விஷயத்தை நானே கடந்து சென்ற பிறகும் தொடர்ந்து சிலர் அரசியல் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தயவு செய்து யாரும் என்னை அரசியல் வட்டத்துக்குள் கொண்டு வர வேண்டாம். நீதிமன்ற விவகாரத்தை நாங்கள் நீதிமன்றத்திலேயே பார்த்துக் கொள்கிறோம். என்னை வைத்து எந்த அரசியல் கட்சிகளும் ஆதாயம் தேடிக்கொள்ள வேண்டாம் என்று அந்த நிகழ்ச்சியில் தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் கூறியிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் சனாதனத்துக்கு எதிரான கருத்தினை அவர் சொன்னதாக சொல்லி அந்த வழக்கறிஞர் எதிர்வினை ஆற்றியதால் இதை அரசியலாக்கிவிட்டார்கள். குறிப்பாக இதை வைத்து பாஜகவை காங்கிரஸ் கட்சியும் திமுக போன்ற கட்சிகள் விமர்சனம் செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த நீதிமன்ற விவகாரத்தை இவர்கள் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே நீதிமன்றத்திற்குள் அரசியல் கொண்டு வராதீர்கள் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் பி ஆர் ஹவாய். மேலும் இது சம்பந்தமாக மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தாவும் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், நீதிமன்றங்களில் வழக்குகள் விசாரணைக்கு வரும்போது அது குறித்து தங்களது கருத்துக்களை நீதிபதிகள் வெளிப்படையாக கூறுவார்கள்.
சில சமயங்களில் விசாரணைக்கு உகந்ததாக இல்லை என்றால் அந்த வழக்குகளை நிராகரிப்பார்கள். இது எல்லா காலத்திலும் நடைபெற்று வருகிறது. மேலும் என்னதான் நீதிபதி தவறான கருத்தை சொல்லி இருந்தாலும் கூட அதற்கு செருப்பால் தாக்குவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்றத்திற்குள் வாக்குவாதம் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர வன்முறை ஒருபோதும் வரக்கூடாது என்று கூறியிருக்கும் துஷார் மேத்தா, சில வழக்குகள் ரீதியாக எனக்கும் நீதிபதி பி ஆர் ஹவாய்க்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வருகிறது. ஆனால் நாங்கள் கருத்தை கருத்தால் மட்டுமே எதிர்கொள்வோம். இது போன்ற வன்முறையை ஒருபோதும் கையில் எடுக்க மாட்டோம். அது போன்ற விஷயங்கள் நீதிமன்றத்திற்குள் வரவே கூடாது என்று நினைப்பவன் நான். அதனால் நீதிபதி மீது செருப்பால் தாக்கிய இந்த சம்பவத்தை என்னால் ஒருபோதும் மன்னிக்க முடியாது. அந்த வகையில் இது போன்ற குற்றங்களை கடந்து செல்ல வேண்டும் என்று தலைமை நீதிபதி கூறியதை நானும் ஆதரிக்கிறேன். குறிப்பாக இந்த விஷயத்தில் அந்த வழக்கறிஞருக்கு ஆதரவாக பாஜக இருப்பது போன்று காங்கிரஸ் கட்சியினர் கருத்து வெளியிடுகிறார்கள். உங்களது சொந்த அரசியலுக்காக நீதிமன்ற விவகாரங்களை யாரும் பயன்படுத்தாதீர்கள். தேவையில்லாமல் இதை கிண்டி கிளறிய அரசியல் கட்சிகள் பெருசாக்க வேண்டாம். குறிப்பாக பி ஆர் ஹவாய்க்கு ஆதரவாக குரல் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு இதை மேலும் பெரிதாக்கி அவரது பதவிக்கு களங்கம் கற்பிக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சியின் இந்த செயல்பாட்டை மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா மறைமுகமாக தாக்கி பேசியிருக்கிறார். அந்த வகையில் பாஜகவுக்கு எதிராக தாங்கள் அரசியல் செய்வதற்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று அலைந்து கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு பி ஆர் ஹவாய், துஷார் மேத்தா ஆகிய இரண்டு பேரும் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார்கள். அடுத்த செய்தி, ஆள் பிடிக்கும் வேலையை தொடங்கிய ஸ்டாலின், மாவட்ட நிர்வாகிகளுக்கு போட்ட உத்தரவு, அலர்ட் ஆகும் அதிமுக பாஜக. தற்போது மு க ஸ்டாலினுக்கு மீண்டும் தான் வெற்றி பெறுவது கடினம் என்ற அச்சம் அதிகரித்துவிட்டது. அதனால்தான் திமுகவில் இருந்து கொண்டே திமுகவுக்கு எதிராக திரும்பியிருக்கும் சீனியர் புள்ளிகளை களையெடுக்கும் வேலைகளில் ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே நீண்டகாலமாக போட்டியிட்டு வந்துள்ள பலரை ஓரம் கட்டுகிறார் ஸ்டாலின். அதோடு திமுகவில் இருந்து கொண்டே கட்சிக்கு எதிராக செயல்படும் பலரையும் அவர் களையெடுத்து வருகிறார். இதன் காரணமாகவே தற்போது மு க Stalin one to one என்ற பெயரில் திமுக மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். அப்போது அவர்களிடத்தில் இந்த மாவட்டத்தில் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது, எதிர்க்கட்சிகளின் பலம் மற்றும் பலவீனம் ஆகியவற்றை கேட்டறிந்து வருகிறார். இந்த நிலையில் சிவகாசி, மதுரை போன்ற தொகுதிகளின் திமுக நிர்வாகிகளை சந்தித்த ஸ்டாலின், உங்கள் பகுதியில் உள்ள தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக பாஜகவின் செல்வாக்கு எப்படி உள்ளது, அந்த கட்சிகளில் தேர்தல் பணிகளை சிறப்பாக செயல்படக்கூடியவர் இருந்தால் அவர்களை திமுகவுக்கு அழைத்து வாருங்கள். குறிப்பாக இந்த முறை திமுகவின் ஓட்டு பெரிய அளவில் பிரிய போகிறது. அதனால் திமுகவில் கடமைக்காக பதவிகளில் ஒட்டி கொண்டிருக்கும் நபர்களை களையெடுத்துவிட்டு மாற்றுக் கட்சிகளில் உள்ள நபர்களை திமுகவுக்கு கொண்டு வருவோம். அப்போதுதான் மீண்டும் வெற்றி பெற முடியும் என்று கூறியுள்ளாராம். அந்த வகையில் ஏற்கனவே செந்தில் பாலாஜியை மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவிற்கு கொண்டு வரும் ஆள்பிடிக்கும் வேலையை செய்ய சொல்லியிருக்கும் ஸ்டாலின் இப்போது மாவட்ட நிர்வாகிகளிடமும் மாற்றுக் கட்சியில் உள்ளவர்களை திமுகவுக்கு கொண்டு வருமாறு உத்தரவு போட்டுள்ளார். குறிப்பாக நடிகர் விஜயின் வரவு மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கும் ஆதரவு குறித்து ஒவ்வொரு திமுக மாவட்ட நிர்வாகிகளிடத்திலும் கேட்டறிந்து வரும் மு க ஸ்டாலின் அதிமுக பாஜக கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தை தங்கள் பக்கம் இழுக்கப் போகிறார்கள். அதனால் அதிமுக பாஜக தவெக இடையே ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பிருக்கிறது. அப்படி உருவானால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் அப்படி ஒரு நிலை ஏற்படுவதற்கு முன்பே அவர்கள் கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை எல்லாம் திமுக பக்கம் நாம் கொண்டு வந்து விட வேண்டும். அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அவர்களுக்கு எப்படிப்பட்ட முக்கியமான பதவிகளையும் கொடுக்கலாம் என்று கூறி வருகிறாராம் மு க ஸ்டாலின். அந்த வகையில் தோல்வி பயம் காரணமாக மாற்றுக் கட்சியில் உள்ள செல்வாக்கு மிக்க நிர்வாகிகளை திமுகவுக்கு இழுக்கும் வேலைகள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் கடந்த மாதம் மதுரைக்கு சென்ற இடத்திலும் அதிமுக பாஜக கட்சிகளின் முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு கொண்டு வருமாறு நிர்வாகிகளிடத்தில் உத்தரவு போட்டார் ஸ்டாலின். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினை ஒவ்வொரு நாளும் தோல்வி பயம் துரத்தி கொண்டே வருகிறது. அதனால்தான் திமுக புலிகளை நம்பாமல் மாற்றுக் கட்சியில் மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர்களையும் திமுகவுக்கு இழுக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டுகிறார் மு க ஸ்டாலின். திமுகவின் இந்த திரைமறைவு வேலைகள் ஒர்க் அவுட் ஆகுமா? அதிமுக பாஜக தவெக கட்சிகள் கூட்டணி அமைத்து திமுகவுக்கு மரணடி கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருகிறாரா விஜய்? தற்போது நடிகர் விஜய் ஏகப்பட்ட குழப்பத்தில் இருந்து வருகிறார். கரூர் சம்பவம் காரணமாக இதிலிருந்து மீண்டு வருவது எப்படி, மீண்டும் மக்களை சந்தித்து எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுப்பது என்ற குழப்பத்தில் அவர் இருக்கிறார். அதே சமயம் விஜய் கட்சியில் மிகவும் நம்பிக்கையுடன் இணைந்து கொண்டிருந்த தொண்டர்களுக்கு தற்போது நம்பிக்கை போய்விட்டது. இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் பெரிதாக ஏற்க மாட்டார்கள் என்று கருத தொடங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவின் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் விஜய்க்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுத்து வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி சில தினங்களுக்கு முன்பு விஜயை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அப்போது நாற்பது தொகுதிகளும் துணை முதலமைச்சர் பதவியும் தருவதாக கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு அப்போது விஜய் எந்தவித உறுதியான முடிவும் தெரிவிக்காமல் ஜனவரி மாதத்துக்கு பிறகு கூட்டணி குறித்து பேசுவோம் என்று கூறியுள்ளாராம். அந்த வகையில் நான் உங்கள் கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று விஜய் கூறவில்லையாம். ஜனவரி மாதம் கண்டிப்பாக கூட்டணி குறித்து பேசுவோம் என்று சொல்லியிருக்கிறாராம். இதன் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வரப்போவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக அக்கட்சி வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.